வடக்கேந்து ஒருத்தன் வந்து நம்ம பிரச்சனை மாமா உடனே குறப்பிட்டு வாங்க என்னது அத்தை உடம்பு சரியில்லையா சரி மாமா நீங்க அத்தையை பாருங்க நான் பாத்துக்கிறேன் அவசரத்துக்கு போன் பண்ணா எவனுமே எடுக்க மாட்டான் பேசாம காம்பிரமைசா பையா ஒரு பேச்சுக்கு சொன்னா பத்து பேர் வந்துட்டாங்க எம்எல்ஏ கூப்பிட்டு வேண்டியதுதான்

இவ்வளவு ஏன் என்னோட வயல்ல வேலை பாக்குறது ஃபுல்லா அவங்க ஆளுதான் ஐடி வந்துட்டியா பத்தாயிரம் ஓட்டு இருக்கியா அவங்க எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணாதான் ஜெயிக்க முடியும் அட்ஜஸ்ட் பண்ணி போயா நீங்க கோச்சிக்கையா இனிமே இங்க நாங்க தான்